யாரோ மனதிலே.
இப்படியே அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராது. எப்படியாவது பேசி பேசி தான் அவர் மனசை மாற்ற முடியும். என்ன பண்ணலாம்?
என்ன
இல்லை, திடீர்னு அக்கறையாக ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போறீங்க, ஒருவேளை மனசு மாறிட்டீங்களோ?
மனசாவது மாறுறதாவது? நீ செஞ்ச காரியத்துக்கு தயவு செஞ்சு வாயை கிளறாத. அப்புறம் ஏதாவது சொல்லிட்டேன்னா நீ தான் மனசு வருத்தப்படுவ.
ஏங்க, ஒரு வார்த்தை தானே கேட்டேன், அதுக்கு எதுக்கு இவ்வளோ கோச்சுக்கிறீங்க?
உன் கூட பேசுறதுக்குலாம் எனக்கு விருப்பம் இல்லை. இப்படி பேசிட்டே தான் வருவேன்னா எங்கேயாவது பாதி வழியிலே இறக்கி விட்டுட்டு போயிடுவேன்.
எப்பா இவர் செஞ்சாலும் செய்வார், ரொம்ப கடுப்பில் தான் இருக்கார் போல. எப்படி சரி பண்ணுறது? நம்ம செஞ்சதும் பெரிய தப்பு தான். மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனாலும் அதுக்காக அப்படியே விட்டுற முடியாதே. ஏங்க
ஏய், இப்போ வாயை மூடிட்டு வர போறியா, இல்ல காரை கொண்டு போய் எங்கேயாவது லாரியில விட்டுருவேன்.
ஏங்க ஒரே ஒரு டவுட்டு, அதை மட்டும் கிளியர் பண்ணிருங்களேன்.
என்ன டவுட்டு?
அதான் ஆரம்பத்திலே கேட்டனே, நீங்க திடீர்னு இப்படி அக்கறையா மாறினதுக்கு என்ன காரணம்?
உன் மேல எனக்கு அக்கறையும் இல்லை, அன்பும் இல்லை. நீ வீட்டில் வச்சு ஒரு விஷயம் சொன்னியே, என் அம்மா நமக்காக ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க, அவங்க மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு.
ம் ஆமா.
அவங்களுக்காக தான் திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னதும் ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. இதுக்கு மேல அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க நான் விரும்பல.
அப்போ என்னை மன்னிச்சு ஏத்துக்க போறீங்களா?
வாய்ப்பில்லைம்மா, வாய்ப்பில்லை. எண்ணி ஆறே மாசம் மூட்டை முடிச்செல்லாம் கட்டி ரெடியாரு. நீ வெளியே போகிறது கன்ஃபார்ம். ஆனா ஒன்று, அது வரைக்கும் ஏன் அம்மா அப்பாவை கஷ்டப்படுத்த மாட்டேன். அவங்களுக்காக தான் இப்போ உன்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தேன். எந்த பேரண்ட்ஸாக இருந்தாலும் திடுதிப்புன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நின்னா வெளியே துரத்திருப்பாங்க, இல்லைன்னா கோவத்துல ஏதாவது ஒன்று பேசியிருப்பாங்க. ஆனா ஏன் அப்பா அம்மா அப்படி எதுவும் பண்ணலையே. ரெண்டு வார்த்தை திட்டிட்டு மன்னிச்சு உள்ளே ஏத்துக்கிட்டாங்களே. இத்தனை வருஷம் பெத்து வளர்த்ததுக்கு இதை கூட நான் பண்ணலைன்னா எப்படி?
ஏங்க, ஆனா இப்போ அவங்களும் தானே ஆசைப்படுறாங்க நீங்களும் நானும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு. அப்போ அதுக்காக.
அது மட்டும் இந்த ஜென்மத்தில் நடக்கவே நடக்காது. என் பெருசு இடத்துல நீ வந்து உட்காந்துக்கிட்டு எப்ப பார்த்தாலும் ஏத்துக்கோ ஏத்துக்கோனா எப்படி முடியும்? இதுக்கு மேல இதை பத்தி பேசாத. ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, இறங்கி போ.
ஏங்க, நீங்களும் கூட வாங்களேன்.
நான் தான் சொன்னனே காலேஜில் எனக்கு எக்ஸாம் இருக்குன்னு. அப்புறம் திரும்பி வர்றதுக்கு லேட் ஆகும், அதனால நீயே கேப் புக் பண்ணிட்டு கிளம்பிரு.
நானே வா? என்னங்க, பேசாம வீட்லயாவது இருந்திருப்பேன். தேவையில்லாம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துட்டு இப்போ நானே கேப் புக் பண்ணிட்டு போகணும்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னு நீயே தெரிஞ்சுக்கோ. இப்போ இறங்குறியா?
உங்களை நம்பி வந்த பாருங்க, என்ன சொல்லணும்?
என்ன மச்சான் இன்னைக்கு இவ்வளோ நேரம்? அது ஒன்றும் இல்லடா, வர வழியில ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் அதான். என்னது ஹாஸ்பிட்டலா? டேய் உடம்பு எதுவும் சரியில்லையா? அட நானா நல்லா தான் இருக்கேன். அந்த ஸ்வேதா தான் காலில் பால் கொட்டிருச்சு அதான். என்னது பாலா? ஏய் அப்ப ரைட்ரா ரைட் ரைட் மச்சான், பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஒரு வழியா நடத்திட்ட போலையே. டேய் முட்டாள் மாதிரி பேசுன அரைஞ்சிருவேன். என்ன நடந்துச்சுனே தெரியாம எங்க அம்மாவோட ஏற்பாடுடா. பாலை கொண்டு வந்தா நான் தட்டி விட்டுட்டேன், அது அவ கால்லயே விழுந்துருச்சு. டேய் என்னடா சொல்ற? எங்க வீட்டுல அவளை ஒரு வேலை பார்க்க விட்டதில்ல, சின்ன பொண்ணுடா அவ, இப்படி பண்ணி வச்சிருக்க. மச்சான் கடுப்பு கிளப்பாத, நான் வேணாம் வேணான்னு சொல்ல சொல்ல இந்தாங்க புடிங்க நீட்டினா புடிச்சு தட்டி விட்டுட்டேன், நான் என்ன பண்றது? டேய் அதுக்காக இப்படியா பண்ணுவ? நான் தான் சொல்றேனே மச்சான், அவளை பிடிக்கல பிடிக்கலன்னு. தயவு செஞ்சு என் பக்கத்துல வராமையாவது இருக்கலாம், ஆனா அவ அதை பண்ணவே மாட்டேங்கிறா. டேய் அவ கழுத்துல தாலின்னு ஒண்ணு நீ கட்டிட்ட, ஸோ அவளுக்காக நீ வாழ்ந்துதானே ஆகணும். தயவு செஞ்சு மச்சான் இதை பத்தி என்கிட்ட பேசாத, பேசுனாலே எரிச்சலா வருது. சரி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனியே, என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்கன்னு என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? நான் தான் அவளை விட்டுட்டு வந்துட்டேனே. என்னது விட்டுட்டு வந்துட்டியா? டேய் காலில் வேற அடிபட்டிருக்குங்கிற, நடக்க முடியாம சிரமப்பட போறாடா. அவ எக்கேடு கெட்டு போனா எனக்கு என்ன? ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலைனா எங்க அம்மா வருத்தப்பட்டிருப்பாங்க, அதுக்காக தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன். ஏதாவது கேப் புக் பண்ணி வீட்டுக்கு போயிருப்பா. வினோத் தப்புடா, நம்பி வந்தவங்கள இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாது.
ஆ அம்மா வலிக்குதே.
பெர்சி அச்சச்சோ என்னாச்சு பெர்சி? டேய் என்னடா இவன் இப்படி ஓடுறான்? இவனும் ஓடிட்டான். பெர்சி ரொம்ப வலிக்குதா? பார்த்து வந்திருக்கலாம்லம்மா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நீங்கள் எந்திரிங்க.
ரத்தம் எவ்வளோ போயிருக்கு, நீ பார்த்து வந்திருக்கலாம்ல.
இதை விட பெரிய வழியவே பார்த்துட்டேன். இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எந்திரிங்க.
சாரிம்மா. டேய் மச்சான் இங்க என்னடா நடக்குது? வீட்டில் என்னடானா பொண்டாட்டிக்கு காலில் அடிபட்டிருக்கு, அவளை ஆஸ்பத்திரியில் அம்போன்னு விட்டுட்டு இங்க வந்து பெர்சிக்கு கர்ச்சீஃபால காயத்துக்கு கட்டெல்லாம் போட்டு விட்டுட்டு இருக்கான். இப்போ அதுல உனக்கு என்ன பிரச்சனை? டேய் மச்சான் என்னடா இப்படி சொல்லிட்ட? அவனுக்கு கல்யாணம் ஆயிருச்சுடா. அவனுக்கு இப்ப கல்யாணம் ஆனா என்ன? அவங்க ரெண்டு பேரும் ஒன்றும் மனசார பிரியலையே, விதி பிரிச்சு வச்சிருச்சு, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அது விதி இல்லை மச்சான், உன் அத்தை பொண்ணு செஞ்ச சதி.
டேய் இப்போ அதுக்கு என்னடா? இப்போ எதுக்கு அதெல்லாம் பேசிட்டு இருக்க? விடு மச்சான், இதெல்லாம் தப்புடா. டேய் அவங்க ரெண்டு பேரும் உண்மையா லவ் பண்ணிருக்காங்க, மனசார பிரியல. அதனாலதான் அவளுக்கு அடிபட்டதும் வினோத்தால தாங்கிக்க முடியல. அவன் இப்படி ஓடி போய் யாரை பத்தியும் யோசிக்காம அவ காலில் கட்டு போடுறது கூட அவ மேல வச்சிருக்கிற உண்மையான அன்பு தான் காட்டுது. அவங்க மனசுல எந்த களங்கமும் இருக்காது, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு மச்சான். ஆனா அதுக்காக இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல? வீட்டுல கட்டின ஒய்ஃப் இருக்கா, அவளுக்கு காலில் அடிபட்டிருக்கு, அதை விட்டுட்டு இங்கே வந்து கட்டு போட்டுட்டு இருந்தா யாருக்கா இருந்தாலும் தப்பா தானே தெரியும். தெரிஞ்சா தெரியட்டும், அது பார்க்குற பார்வையை பொறுத்து. எனக்கெல்லாம் எதுவும் தப்பா தெரியல.
ஆதி, உண்மையாவே நீ ரொம்ப மாறிட்ட.
ஆமா கீர்த்தி, பதட்டத்துல ஒண்ணு மறந்துட்டேன். நீ இங்கே என்ன பண்ற?
அது ஒன்றும் இல்லை, thanks சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
தேங்க்ஸா? எதுக்கு?
ஹாய், தெரியாத மாதிரி நடிக்காத. Thanks ஆதி, நான் ஹெல்ப் பண்ணி கேட்டதும் அதை எனக்காக செஞ்சு கொடுத்ததுக்கு.
உனக்காக மட்டும் நான் அப்படி செய்யல. நான் செஞ்ச தப்ப சரி பண்ணிக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான்.
அதான் Aadhi, thank you thank you so much. And நீ ரொம்பவே மாறிட்ட. இப்போ கூட நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்ததை கேட்டுட்டு தான் நின்னேன். உண்மையாவே you are great.
எம்மா எம்மா கீர்த்தி, மறுபடியும் முதல்ல இருந்து ஏதாவது ஆரம்பிச்சு தொலைஞ்சிடாத, தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணு.
ஐயா.
பெருசிமா,
ம் மச்சான்
ரொம்ப வலிச்சுச்சுன்னா சொல்லுடா, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
அதெல்லாம் இல்லை மச்சான், லைட்டாக தான் லேசாக கழுத்தடுக்கி ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான்.
பெருசி வலிச்சுச்சுன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன். அட பாவி மச்சான், நான் சொன்னேன்ல. டேய் கொஞ்ச நேரம் சும்மா தான் இரேண்டா.
இல்லை வினோத், அதெல்லாம் ஒன்று வேணாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் எந்திரிங்க, இதுவே ரொம்ப தப்பு. நீங்கள் என் தங்கச்சியோட வீட்டுக்கார் இப்படி என் காலை பிடிச்சது கூட ரொம்ப தப்பான விஷயம். நீங்கள் எந்திரிங்க வினோத், ப்ளீஸ்.
வினோத் போயிட்டான், இன்னும் உட்காந்து உன் அத்தை பொண்ணு அழுதுட்டு இருக்கு, என்னன்னு கேளு. பெருசிமா ரொம்ப வலிச்சுச்சுன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, லேசாக தான் காயம், நான் எந்திரிச்சு போய்க்கிறேன்.
சரி மச்சான், இன்னும் என்ன எங்கேயும் நின்றுக்கிட்டு வா, அந்த பக்கமா போகலாம். இந்த வினோத் வேற எங்க போனான்? எப்படி இவங்க ரெண்டு பேரையும் இதுல இருந்து வெளியே கொண்டு வருதுன்னு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் ஃப்ரெண்டு, இன்னொரு பக்கம் அத்தை பொண்ணு. மச்சான் சின்ன திருத்தம், உன்னோட லவ்வர். டேய் ஏன்டா நீ வேற, நானே என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். டேய் ரொம்ப நேரமா ஒரே இடத்துல நிக்கிறதுக்கு போர் அடிக்குது, அந்த பக்கமா வா, ஏதாவது ஐடியா வருதான்னு பார்ப்போம். ஏதோ சரியில்லையே, அந்த பக்கமா போகணும்னு நீ குதிக்கிறனா ஏதோ ஒரு காரணம் இருக்கு. டேய் மண்டையா, ஒழுங்கா சொல்லிரு.
அது ஒன்றும் இல்லை மச்சான், ஏதோ அட்மிஷன் போடுறதுக்கு ஒன்று ரெண்டு பொண்ணுங்கெல்லாம் வந்திருக்கான். அதான். டேய், ரெண்டே எக்ஸாம் முடிச்சுட்டு காலேஜ் விட்டு வெளியே போகணும். தேவையில்லாத இஷ்யூல மாட்டணும்னு வை, அவ்வளோதான். டேய், அதை பற்றிலாம் நமக்கு என்னடா கவலை? நம்ம காலேஜு. ஆ கேட்கல. இல்லை, உன்னோட காலேஜ் தானே, யார் கேட்க போறா? வாடா மச்சான், அட்லீஸ்ட் எனக்காவது கம்பெனி கொடு. நாயே, நீலாம் திருந்தவே மாட்ட. டேய், நான்லாம் திருந்தி என்ன பண்ண போறேன்? இதெல்லாம் சும்மா ஜாலிக்குடா. நீ பாக்காட்டியும் பரவாயில்ல, எனக்கு வந்து கம்பெனி கொடு. ச்சே, நிறைய பொண்ணுங்க வரும்னு பார்த்தா ஒன்ன கூட காணோம். டே லூசு பயலே, இன்னும் கொஞ்ச நேரத்தில் எக்ஸாம் ஆரம்பிச்சிடும், வா கிளம்பலாம். ஆதி, அதெல்லாம் இருக்கட்டும். வினோவும் பெருசியும் மனசுல இருக்கிறதெல்லாம் மறக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். ஆனா நீ பெருசி மனசை மாத்தலாம்ல. ஏன் சொல்றேன்னா, வினோத் பிடிவாதமா இருக்கான். தேவையில்லாம ஸ்வேதாவை கைவிட்டுட்டா ரொம்ப பெரிய பிரச்சனையாயிரும்ல. டேய், என்னடா திடீர்னு உருப்படியா பேசுற மாதிரி இருக்கு? இல்லடா, என்ன இருந்தாலும் நான் உன் ஃப்ரெண்டு தான். எனக்கும் தோணிட்டே இருந்துச்சு, நீ கொஞ்சம் பெருசி மனசை மாத்தினா அவனும் ஃப்ரீயா வாழல. பெர்சி சிங்கிளா இருக்கிற வரைக்கும் அவனுக்கும் ஸ்வேதா கூட வாழ்றதுக்கு மனசே வராது. அதெல்லாம் கரெக்டு தான். ஆனா பெர்சி இது வரைக்கும் யாரையுமே விரும்பினதில்ல. இது வரைக்கும் ஒரே வீட்டில் இருந்திருக்கோம். நாங்க கூட அந்த மாதிரி பேச்சு பேசிக்கிட்டதில்ல. சும்மா நான் வேணா அவளை விளையாட்டுக்கு கலாய்ப்பேன். ஆனா அவ மனசுல அப்படி ஒரு நினைப்பு இருந்ததே இல்லை. இப்ப திடீர்னு நானே முன் வந்து லவ் பண்றேன்னா அது இந்த மாதிரி நேரத்துல சொன்னா அவ மனசு அதை ஏத்துக்கவே ஏத்துக்காது. அது மட்டும் இல்லை, ரொம்ப சின்சியரா வேற லவ் பண்ணியிருக்காங்க. மறக்கிறதுக்கு கண்டிப்பா டைம் எடுக்கும். அவ என்ன பொம்மையா இப்பவே போய் உடனே மனசை மாத்துறதுக்கு? டேய், இருந்தாலும் அடி மேல அடி வச்சா அம்மியும் நகருங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணு. இதுல பொறுமையா இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லை, எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும். பெர்சி மனசை நான் மாத்தி அவளை என்னை காதலிக்க வச்சாலும் அவ மனசுல ஏதோ ஒரு ஓரத்துல வினோத் இருந்துட்டே தான் இருப்பான். ஏன்னா முதல் காதலோட நினைவுகளை யாராலையும் அழிக்க முடியாது. சரிடா, கொஞ்சம் கொஞ்சமா அவ மனசை மாத்த ட்ரை பண்ணு. அப்பதான் வினோத்தும் ஸ்வேதாவும் நல்லா இருப்பாங்க. அதுக்காக தான் சொன்னேன்.
பாரு, இங்கேயும் லவ் பஞ்சாயத்து தான் போல. ஆனால் இந்த அண்ணன் பேசினது ரொம்ப கரெக்ட், ரொம்பவே கரெக்டாக யோசிக்கிறாரு.
என்னாச்சு எனக்கு? ஹார்ட் பீட்லாம் எகிருது. எனக்கு ஒன்றுமே புரியல. இதே மாதிரி தான் அன்னைக்கு காஃபி ஷாப் போனப்பவும் லேசாக ஒரு மாதிரி இருந்துச்சு. சரி, ஏதோ ப்ரெஷர்னு நினச்சி விட்டுட்டேன். ஆனால் இப்போவும் அதே மாதிரி படபடன்னு வருது. ஒருவேளை நெருங்கினவங்க யாராவது பக்கத்தில் இருக்காங்களோ?
என்னமோ மாதிரி இருக்கு. யூஸ்வலாக யுவன் பக்கத்தில் இருந்தால் தான் நமக்கு அப்படி இருக்கும். இப்போ என்ன, ஏதோ சரியில்லை. பேசாமல் இங்கேருந்து கிளம்புவோம்.
மகாமா வாடா.
ம் வரேன்ப்பா.
என்ன மச்சான் ஏதோ யோசிச்சுட்டே இருக்க? அது ஒன்றும் இல்லடா, சடனாக யாரோ நெருக்கமானவங்க பக்கத்தில் இருந்த மாதிரி ஒரு ஃபீல், என்னன்னு தெரியல. சரி அதெல்லாம் விடு, வா எக்ஸாமுக்கு போகலாம். சார் உங்களுக்காக தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். சார் நான் சொன்னேன்ல, இதான் என் பொண்ணு. சார் எதுக்காக உங்கள் பொண்ணை கூட்டிகிட்டு வந்தீங்க? ரெக்கமெண்டேஷன்லாம் உங்கள் பொண்ணுக்கு தேவையில்லை சார், நல்ல மார்க் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. சார் அதுக்காக இல்லை, ஒரே பொண்ணு ரொம்ப செல்லமாக வளர்த்துட்டோம், இவ்வளோ தூரம் தள்ளி காலேஜ் படிக்க வைக்கிறோம். ஸோ எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், அவ்வளோதான். சார் நம்பர் ஒன் காலேஜ், எங்கள் காலேஜ் மேலே உங்களுக்கு டவுட்டா? என்ன சார் பண்ணுறது, ஒரே பொண்ணாக போச்சு, அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. என்னம்மா ஸ்கூலில் படித்த மாதிரியே இங்கேயும் நல்லா படிப்பியா?
ம் படிப்பேன்.
சரிம்மா, நீ வேணா போய் காலேஜை பார்த்துட்டு வா.
ம் சரிங்க சார். நான் என்ன காலேஜை விலைக்கா வாங்க போகிறேன்? சுற்றி பார்த்துட்டு வர சொல்கிறாரு. எங்கள் அப்பாவுக்கு தான் அறிவில்லைனா இவருக்கு அதை விட அறிவில்லை போல.
இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு, எங்கே பார்த்துருப்போம்? ஞாபகம் வேற வரமாட்டேங்குது. ஆனால் எங்கேயோ பார்த்துருக்கோம் இப்போ ரீசன்ட் டைம்ல. அடடே, என் பேத்தி முகத்துல இப்பவே கல்யாண கலை வந்துருச்சு.
அட ஏன் தாத்தா நீங்கள் வேற.
பாரா என் அக்காக்கு வெக்கத்தை.
<laughs> சும்மா இரு ஆதி. ஏன் நீ நாளைக்கு வேற கல்யாணம். குங்குமம் ஏன் சூடினே கோலமொத்தத்தில் கலைக்கத்தான். ஏய் சும்மா இருக்கியா? தாத்தா இருக்காங்க, தம்பி இருக்கான், லூசு. <laughs> சும்மா நீ. இந்நேரம் ஸ்வேதா இருந்திருந்தா இதுக்கு மேலேயே பேசியிருப்பா.
ஏண்ட தங்கம், ஒரு வழியா ஸ்வேதா மேல இருந்து கோவலாம் போயிருச்சு போல.
எனக்கு என்ன தாத்தா அவ மேலே கோவம்? சின்ன வருத்தம் தான், திடீர்னு இப்படி பண்ணிட்டாளேன்னு. சின்ன வயசுலேருந்து எனக்கும் அவளுக்கும் ஒரே அம்மா இல்லை தான். ஆனால் அவள் அப்படி என்கிட்ட நடந்துக்கிட்டதே இல்லையே. நான் என்ன ஆசைப்பட்டாலும் சரி அவள் விட்டு கொடுத்துருவா. இது வரைக்கும் அப்படி இருந்தவ திடீர்னு எனக்கு தான் வேணும்னு அவளே எடுத்துக்கணும்னு நினச்சிருக்கான்னா அந்த அளவுக்கு வினோத் அவ விரும்பியிருக்கான்னு அர்த்தம். என்னை விட அவ அவரை நல்லாவே பார்த்துப்பா. சரி சரி விடு, திரும்பவும் அதை பற்றி பேசிக்கிட்டு. ஆமாம், ஸ்வேதாவை வீட்டுக்கு கூப்பிடலையா என்ன?
நான் கூப்பிட்டுருந்தேன்க்கா, காலையில மேரேஜுக்கு வரேன்னு சொல்லியிருந்தா.
ம் சரிடா.
ஆமா, இந்த கையிலெல்லாம் கோலத்துக்கு இருக்கிறது யாரு?
தாத்தா அது மெஹந்தி. எல்லாம் உங்க பேத்தி தான். எப்படி இருக்கு தாத்தா?
அக்கா இவளாம் உனக்கு போட்டு விட்டா நான் கூட பியூட்டி பார்லர்ல இருந்து ஆள் வந்திருப்பாங்கன்னு நினைச்சேன். ஐயே அதான் இவ்வளோ கேவலமா இருக்கு.
மச்சான் உங்களை கொன்றுவேன். அது ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமா இல்லை.
<laughs> சும்மா தான் சொன்ன வாளு, நல்லா தான் இருக்கு.
ம் அப்படி வாங்க வேலைக்கு.
சரிப்பா, காலையில வேற கல்யாணம், எல்லாரும் நேரத்தோட படுத்து தூங்குங்க. ஏன் ஆதி, அர்ஜுனும் காவியாவும் எப்போ வருவாங்க? ஆன் the வே தாத்தா, வந்துட்டே இருக்காங்க. ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காம போய் தூங்குங்க.
ம் சரிங்க தாத்தா.
ஆதி, ஸ்வேதா ஏன் இப்போவே வரல? அவளும் வினோத்தும் ஹாப்பியாக தானே இருக்காங்க, எதுவும் பிரச்சனை இல்லையே?
பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது. ஆனால் வினோத்தால எப்படி வர முடியும்? இங்கே வந்து பெர்சியோட மனசை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பான்.
சரிடா சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி சரி, எல்லாரும் போய் தூங்குங்க. மார்னிங் வேற சீக்கிரமா எந்திக்கணும்.
அச்சோ ஆமாம்ல, அது கூட பரவாயில்ல. எனக்கு பங்கு நினச்சாதான் ரொம்ப கவலையாக இருக்கு. பாவம், அதுதான் வீட்டை விட்டு நம்ம வீட்டுக்கு வரப்போகுது, மனசு ரொம்ப கஷ்டப்படும். எனக்கும் அவரை நினச்சாதான் கொஞ்சம் கவலையாக இருக்கு. எந்த மனுஷனும் இந்த மாதிரி கண்டிஷனுக்கு சம்மதிக்க மாட்டார். ஆனால் அவர் ஒத்துக்கிட்டு நம்ம கூட வந்து இருக்கேன்னு சொன்னது ஒரு பக்கம் ஹாப்பியாக இருந்தாலும் கொஞ்சம் அவரை நினச்சா வருத்தமாக தான் இருக்குது. ஆமாம், உங்கள் ரெண்டு பேருக்கு என்னாச்சு? ரெண்டு பேரும் இப்படி சோக கடலில் மூழ்கி இருக்கீங்க. டேய், நாளைக்கு கல்யாணம், ஆனால் மூஞ்சில ஒரு பொலிவே இல்லை. டேய், என்னடா ஆச்சு உன் தங்கச்சிக்கு சோகமாக உட்காந்துட்டு இருக்கான்?
அட ஏக்கா, நானும் வருத்தமாக தான் இருக்கேன்.
அதான் ஏன்னு கேட்குறேன், நாளைக்கு கல்யாணம், முகத்தில் ஒரு பொலிவே காணுமே.
நான் பாட்டுக்கு அவங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கேன்னு வாக்கு கொடுத்துட்டேன். இப்போ அதை நினச்சா ரொம்ப கஷ்டமா இருக்குக்கா. நாளைக்கு கல்யாணம்னு நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமா இருக்கு.
அதேதான் எனக்கும். ஏன்னா நாளையில இருந்து நீ வீட்டு பக்கமே வர மாட்டல, உன்னை பார்க்கணும்னா நாங்க அங்க வரணும். எப்பப்பா உங்க சீன் தாங்கல, உலக மகா நடிப்புடா. என்னது நடிப்பா? அக்கா, நான் உண்மையாவே ஃபீல் பண்றேன். ஏண்டி, கல்யாணம்னு முடிவானதுக்கே இவன் இத்தனை நாள் அங்கேயே தான் கிடந்தான். நம்ம வீட்டுக்கு வரதே லேட்டாக தான் வருவான். நீயும் அவனும் உட்காந்து பேசினாலே சண்டை தான் வரும். எப்பண்டா வீட்டை விட்டு போவேன்னு கேட்ப. இப்போ என்ன ஃபீல் பண்ற மாதிரி நடிக்கிற? அதெல்லாம் அப்படிதான், சின்ன சண்டை. அதுக்காக என் அண்ணன் திடீர்னு வீட்டை விட்டு அங்கேயே போனா என்னால ஏத்துக்க முடியுமா? ம், அவன் ஒன்றும் அங்கேயே இருக்க போறதில்ல, இதோ இருக்கு பக்கத்துல தான், எப்பனாலும் பாத்துக்கலாம். டேய், கிறுக்கு மாதிரி எதையும் யோசிச்சுட்டு நாளைக்கு கல்யாணத்துலயும் இப்படி சேடா உட்காந்துடாத.
எனக்கு அது மட்டும் யோசனை இல்லைக்கா, நீயும் இப்போ கல்யாணம் பண்ணிக்கணும்.
டேய், அதுதான் எல்லாம் கை கூடி வந்துருச்சுல, அதை நான் பாத்துக்கிறேன். என்னை பற்றிலாம் நீ யோசிக்கவே வேணாம். நீ அந்த பொண்ணுக்கு வாக்கு கொடுத்துருக்கல, அதை நிறைவேற்றினா போதும். ஆதி ரொம்பவே மாறிட்டான், என்கிட்ட வந்து சாரி கூட கேட்டான். இதுக்கப்புறம் பொட்டிக் கூட அவன் தான் பார்த்துப்பான்னு நினைக்கிறேன். நானும் கூட வேலை பார்க்குற மாதிரி தான் இருக்கும். காலேஜ் வேற ஃபினிஷ் ஆயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் உனக்கு அந்த வீட்டில் பொறுப்பு ஜாஸ்தி. பெர்சியோட நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும். எல்லாத்துக்கும் நீ தான் அவங்களுக்கு உதவியாக இருக்கணும்.
ம் சரிக்கா.
ஏய், நீ என்னடி இவ்வளோ சீன் போட்டுட்டு இருக்க? ஏதோ ஒன்று தப்பா இருக்கே. இல்லக்கா, எனக்கு ஒரே யோசனையா இருக்கு. நாளைக்கு வேற அண்ணனுக்கு கல்யாணம். அவன் பாட்டுக்கு என் மேல உள்ள பாசத்துல வர மொய் பணத்தெல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டானா, அதை வச்சு எனக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு யோசிச்சிட்டானா? அதான் அதெல்லாம் என்கிட்ட கொடுக்காதனே, நீ உன் ஒய்ஃப் வீட்லயே கொடு.
அடி பாவி, அதானே பார்த்தேன். நான் கூட உண்மையான பாசமும் நினைச்சேன். பாத்தியாடா உன் தங்கச்சிய, இவ்வளோ நேரம் இதுக்கு தான் அடி போட்டிருக்கா. ஆமா, உனக்கு எதுக்குடி அவ்வளோ பணம்?
அது வந்து அக்கா, காலேஜ் வேற முடிய போகுது.
சரி,
ஒரு யுனோவா கார் வாங்கலாம்னு யோசிச்சேன்.
மேடம், உங்களை படிக்க வச்சது வேலைக்கு போய் சம்பாரிச்சு உங்க தேவையை நீங்க பாத்துக்கிறதுக்கு தான். இப்படி ஓசிலேயே மங்களம் படம்னு நினைச்சா முடியுமா?
அதான் கண்டுபிடிச்சிட்டே. சரி விடு.
உனக்கு என்ன கார் தானே வேணும், நான் வாங்கி தரேன்.
டேய் டேய் டேய், அவ இதா சாங்குன்னு ஃபீலிங்கா பேசி உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் கறக்க பாக்குறா. நம்பிராத, அப்புறம் நீ தான் மாட்டிப்ப.
அட சும்மா இருக்கா, அண்ணனே வாங்கி கொடுத்தாலும் நீ விட மாட்ட போல.
ஏ லூசு, கொஞ்ச நாள் போறடி, இவன் கல்யாணம் முடிஞ்சுக்கிட்டும், அதுக்கப்புறம் பொறுமையா வாங்கிக்கலாம். அதுக்குள்ளே என்ன அவசரம்? டேய், இன்னும் என்னடா முகத்தை உருன்னு வச்சுட்டு அவளும் நீ நார்மல் ஆகணும்னு என்னென்னத்தையும் உளறி காமெடி பண்ணிட்டு இருக்கா. அதை கூட கேட்டு சிரிக்காம அதுக்கும் சீரியஸா பதில் பேசிட்டு இருக்க.
இல்லக்கா, என்ன இருந்தாலும் வருத்தம் இருக்கும்ல.
ஏப்பா, கல்யாணம் பண்ணி போகும்போது பொண்ணு அழுது பார்த்துருக்கேன். முத தடவை மாப்பிள்ளை அழுக போறதை பார்க்க போறோம்னு நினைக்கிறேன்.
<laughs> அப்படிலாம் இல்லக்கா, ஆனாலும் மனசுக்கு லைட்டா வருத்தமா இருக்கு.
சரி விடு, போக போக சரியாயிரும். ஏங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன நீ பெட்ரூம்ல தான் டிஸ்டர்ப் பண்றேன்னு பார்த்தா இங்கேயும் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிற.
இல்லைங்க, ஒரே ஒரு விஷயம் பேசிட்டு போயிடுறேனே.
சரி, எதுவா இருந்தாலும் சீக்கிரம் பேசு, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
ஏங்க, இன்னும் ஒரு எக்ஸாம் பெண்டிங் இருக்குன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே எப்படி ஒர்க்கு?
ம் என்ன பண்றது, திடீர்னு கல்யாணம் ஆயிருச்சு. உனக்கும் சேர்த்து நான் தானே வீட்டுக்கு காசு கொடுத்தாகணும்.
நீங்கள் உங்கள் படிப்பு பாருங்கங்க, நான் வேணா வீட்டுக்கு அமௌண்ட் கொடுக்குறேன், என்கிட்ட பணம் இருக்கு.
என்னடி உன்கிட்ட பணம் இருக்குன்னு பணத்தை முறை காட்டுறியா? இல்ல பணத்தை கொடுத்து இவனை அப்படியே விலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறியா?
உங்களுக்கு நான் என்ன பேசினாலும் தப்பாக தான் தெரியும். சரி விடுங்க. ஆமாம், ஒர்க் எங்கே தேடிட்டு இருக்கீங்க? நான் வேணா ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், ஆதிக்கிட்ட ஆல்ரெடி பேசிட்டேன். என்னோட வேலையை நான் பாத்துக்கிறேன். நீ சொல்ல வந்த விஷயத்த சொல்லிட்டு முதல்ல கிளம்பு.
ம், நாளைக்கு அன்னைக்கு கல்யாணம்.
அதுதான் முன்னமே தெரியுமே, அதுக்கு என்ன இப்போ?
இல்லை, நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு அங்கே போகலாமே.
இங்க பார் ஸ்வேதா, எனக்கு வர இஷ்டம் இல்லை. உனக்கு போகணும்னு தோணுச்சுன்னா நீ போ.
ப்ளீஸுங்க, நீங்களும் வாங்கலேன்.
நான் தான் சொல்லிட்டேனே, திரும்ப திரும்ப என் பெருசி மனசை கஷ்டப்படுத்த எனக்கு விருப்பம் இல்லை. நல்ல வேளை காலேஜ் இன்னும் ரெண்டு நாள்ல முடிஞ்சிரும். நாளைக்கு மேரேஜுக்கு வரதே எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அவ முன்னாடி ரெண்டு பேரும் ஜோடியா போய் நின்றுட்டு இருந்தா அது நல்லாவா இருக்கும்? அவ மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்தும்.
அவ கஷ்டப்படுவான்னு யோசிக்கிறீங்க, ஆனால் நானும் மனுஷிதாங்க. தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டேன், தப்பு தான். உங்களுக்கு பண்ணது துரோகம் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக இப்படி என்னை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறதும், இப்படி அவளையே பற்றி திரும்ப திரும்ப பேசுகிறதும் சரியா சொல்லுங்க.
நான் சொல்லிட்டேன் ஸ்வேதா, என்னால் இன்னைக்கெல்லாம் வர முடியாது. நாளைக்கு மேரேஜுக்கு வேணா வரேன். அதுவும் உனக்காக இல்லை, என் மச்சானுக்காக. இப்பவே கிளம்பணும்னு தோணுச்சுன்னா தாராளமா கிளம்பு. உன்னை யாரும் கேள்வி கேட்க போறதில்ல.
என்ன, நான் தான் சொல்லிட்டேன்ல, இன்னும் நின்று பார்த்துட்டே இருக்க?
ஏங்க ப்ளீஸுங்க.
எனக்கு வேலை இருக்கு, தயவு செஞ்சு கிளம்புறியா? ஹலோ,
ம் சொல்லுங்க யுவன்.
ஹேய், ஃப்ரீயா இருக்கியா இல்லையா?
ஃப்ரீ தான். இதுக்கப்புறம் நமக்கு என்ன வேலை? காலேஜ் போனதுக்கப்புறம் தான் படிக்கணும்.
ம் சரி சரி.
உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்னு நினச்சனே.
அப்படியா, என்னது?
இன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜ் அங்கே நான் போயிருந்தேன். காலேஜ் எப்படி இருக்குன்னு சும்மா சுற்றி பார்க்கறதுக்காக.
<laughs> அது என்ன பேலஸா சுற்றி பார்க்கறதுக்கு?
<laughs> இதையே தான் நானும் கேட்டேன். ஆனால் அப்பாவுக்கு தான் நான் எங்கே போனாலும் அந்த இடம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு தெரிஞ்சு வச்சுப்பாரு. அதுக்காக தான் வந்தார். காலேஜ் நல்ல காலேஜ் தான், நீங்களும் அங்கே ஜாயின் பண்ணுவீங்கல்ல?
ஆ அதெல்லாம் ஜாயின் பண்ணுறேன். உனக்கு இந்த பிங்க் கலர் சுடி ரொம்ப அழகா இருக்கு.
ஆ எப்படி நான் பிங்க் கலர் ட்ரெஸ் தான் போட்டிருப்பேன்னு கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க?
ஓ, கரெக்டாக தான் கிஸ் பண்ணியிருக்கேனா? அப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நீ இப்போ அந்த ஜன்னல் கிட்ட தான் நிற்கிற.
ஆமாம், எப்படி?
அதெல்லாம் அப்படிதான், எப்படி கண்டுபிடிச்சேன்னா நான் சொல்ல மாட்டேன்.
ஏய் எனக்கு இப்போ தெரிஞ்சே ஆகணும், இல்லைன்னா தலையை வெடிச்சிடும். ப்ளீஸ் சொல்லுங்க.
<laughs> கீழே இறங்கி வா, சொல்கிறேன்.
கீழையா? இப்போ வா, ஒரு நிமிஷம் வரேன். அட ஃப்ராடு, அதானே பார்த்தேன். கீழே நின்றுட்டு தான் பிங்க் கலர் ட்ரெஸ் ஜன்னல்னு கதை விட்டீங்களா?
<laughs> நான் கதெல்லாம் விடலையே, உண்மையை தான் சொன்னேன்.
ஏதோ ஒன்றுப்பா, ஆனால் நீங்கள் சரியான ஃப்ராடாக தான் இருக்கீங்க. ஆமாம் என்ன இப்போல்லாம் அடிக்கடி நேரில் பார்க்க வரீங்க?
என்னம்மா பண்ணுறது, உன்னை பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க முடியல. முடியாது மச்சான், உன்னால முடியவே முடியாது.
அடடி பாலானா வந்திருக்கீங்க. ஆமாம், ஒரு வாரம் ஆளையே காணுமே, என்ன கதை?
அது ஒன்றும் இல்லைம்மா, வீட்டில் ஐயா வாங்கின மார்க்குக்கு ஒரே பாராட்டு. தினமும் ஸ்வீட்டாக செஞ்சு கொடுத்து வீட்லயே வச்சுக்கிட்டாங்க. என்ன மகா, நீ சிரிக்கிறத பார்த்தா நான் சொல்றதெல்லாம் நம்புற மாதிரியே இல்லை போல.
பீலா விடுறது கூட ஒரு முகர கட்ட வேணும், அது உங்களுக்கு சுத்தமா இல்லை.
டேய் மச்சான், இவகிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிரு. சைலண்ட் பார்ட்டின்னு நினச்சோம், ஆனா பயங்கர சரவெடி போல.
அச்சச்சோ, அப்படிலாம் இல்லைண்ணா, நான் சைலண்ட் தான்.
ம், பேச்சிலேயே தெரியுதுமா. ஆனா இப்ப கூட பரவாயில்லடா, ஏதோ நாலு வார்த்தை பேசுறீங்க. ஆனா ஆரம்பத்துல ஒரு வேலை பண்ணீங்க பாரு, அந்த நிலாவும் நானும் தான் அப்பாவியா நின்னோம். என்ன நிலா, நான் சொல்றது கரெக்டு தானே? உங்க கூட சேர்ந்து எனக்கும் இது ஒட்டிக்கிச்சு. ம் மகா,
ம்.
ம் இதுக்கு இனிமே கண்ணிலேயே கதை பேச ஆரம்பிச்சிரும். நம்ம நம்ம வேலையை பார்ப்போம்.
கண்ணில் நீ வந்து கதை பேச கனவில் உன்னால சிரிச்சேனே. உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே.